ஏதாச்சும் ஒரு ஜோசிக்கார்ட்ட போயிட்டு ஓரை அப்படின்னா என்னன்னு கேட்டால், ஓரை என்பது ஒரு மணி நேரத்துக்கு வரக்கூடிய கிரக ஆதிக்கம் மிகுந்த நேரம்னு சொல்லுவாங்களே தவிர, சார் அது இல்லை, நான் கேட்கறது ஓரை அப்படின்னா என்ன மீனிங், அந்த வார்த்தைக்கான மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு தெரியாது. இந்த இறங்கு வரிசையில ஒரு நாளினுடைய சூரிய உதயம் எந்த ஓரையில உதிக்குதோ அந்த ஓரையினுடைய கிரக என்ன கிரகமோ அந்த கிரகத்தினுடைய பேர் தான் அன்றைய நாள். அப்ப இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைய காலையில் சூரிய உதயம் அப்படிங்கிறது வந்து சூரிய ஓரையில் உதிக்கும், அதனால் இது சூரிய தினம். இதே போலவே தினம் என்பதை தான் திதின்னு சொல்றோம். தினம் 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 நம்ம சந்திரனை பார்க்கிறோம், அது குறைஞ்சுக்கிட்டும் கூடிக்கிட்டும் வருது, வளர்பிறை தேய்பிறைன்னு வருது. இது திதி தினகதின்னு சொல்றாங்க. அப்ப திதி என்பது சந்திரனை புரிந்து கொள்வதற்காக. குருவுடன் சேர்ந்த கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் வக்ரமாக இருக்கு, அல்லது குருவுடன் சேர்ந்த கிரகம் ஒரே ராசியிலிருந்து அந்த கிரகம் வந்து சந்தியில இருக்கு, அல்லது அந்த குருவுடன் சேர்ந்த கிரகம் ஏதோ ஒரு ராசியில இருந்து அது பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படின்னா. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம இந்த சேனல்ல நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் கலந்த தகவல்களை ரொம்ப நாளாக பார்த்துட்டு வரோம். அதில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்வி, அதுக்கப்புறம் ஜோதிடம் தொடர்பாக லாஜிக்கலாக பேச வேண்டிய தகவல்கள், இதெல்லாம் தொடர்ந்து பேசிட்டு வரோம். இன்று நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, பொதுவாக இந்த ஜோதிடம் பார்க்கும் பொழுது இன்ன திதியில பிறந்திருக்கீங்க, இன்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இன்ன யோகம், இன்ன கரணம் அப்படின்ற மாதிரி கரணத்துக்கு பலன் சொல்றது, திதிக்கு பலன் சொல்றது, பிறந்த நட்சத்திரத்துக்கு பலன் சொல்றது, இப்போ ராசிக்கு பலன் சொல்றது மாதிரியே அப்புறம் யோகத்துக்கு பலன் சொல்றது, அதுக்கப்புறமா ஓரைக்கு பலன் சொல்றது, எந்த ஓரையில் பிறந்திருக்குமோ அதுக்கு பலன் சொல்றது, அதுக்கு பிறகு நாம் செய்யக்கூடிய செயல்களை எந்த ஓரையில் ஆரம்பிக்கலாம்னு சொல்றது. அப்போ எந்த திதியில் ஆரம்பிக்கலாம், என்ன நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கலாம், என்ன யோகத்தில் ஆரம்பிக்கலாம், என்ன ஓரையில் ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி முடிவெடுக்கிறது. இதெல்லாம் எங்கிருந்து வந்தது, இதெல்லாம் என்ன? ஃபர்ஸ்ட் திதினா என்ன, யோகம்னா என்ன, கரணம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, இதெல்லாம் எங்கேருந்து கிரியேட் ஆச்சு, அப்போ ஓரைனா என்ன, இதற்கான மீனிங் என்ன அப்படின்ற தகவல்கள் நிறைய ஜோசிக்காரங்களுக்கே தெரியறதில்லை. ஏதாச்சும் ஒரு ஜோசிக்கார்ட்ட போயிட்டு ஓரை அப்படின்னா என்னன்னு கேட்டால், ஓரை என்பது ஒரு மணி நேரத்துக்கு வரக்கூடிய கிரக ஆதிக்கம் மிகுந்த நேரம்னு சொல்லுவாங்களே தவிர, சார் அது இல்லை, நான் கேட்கறது ஓரை அப்படின்னா என்ன மீனிங், அந்த வார்த்தைக்கான மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு தெரியாது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் பேசக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியும், நீங்கள் இன்டீப்பாக புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜோதிடத்துறையில் ஒரு பெயர் இருக்குது ரொம்ப வருஷமா, அந்த பெயருக்கான காரணம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த காரணம் தெரிஞ்சாலே பாதி ஜோசியம் உங்களுக்கு புரிஞ்சிடும். நிறைய வார்த்தைகள் சமஸ்கிருதத்தில் இருக்குது. சமஸ்கிருதத்தில் கூடிய வார்த்தையை அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பதால் மட்டுமே அதில் பாண்டித்தியம் பெற்றவர்கள் போல நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். நான் இங்கே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் பலரும் அதுதான். அப்போ ஓரை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓரை அப்படிங்கிறது காலம்னு அர்த்தம். ஓரா அப்படின்னா காலம், ஓரை அப்படின்னா காலம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட நூல்கள் பெயர் பிருகத் ஓரா சாஸ்திரா, ஜெய்மினி ஓரா சாஸ்திரா, ஓரா சாஸ்திரம், ஓரை சாஸ்திரம் அப்படின்னா காலம்னு அர்த்தம். ஓரைனா காலம். அப்போ எதுக்கு அந்த ஓரைங்கிறது எதனுடைய அடிப்படையில் வந்துச்சு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வந்து 24 ஓரைகள் இருக்கு, 24 ஹோரா. அதைத்தான் இங்கிலீஷ்காரங்க என்ன பண்ணாங்க, இதை காப்பி பண்ணி இது வந்து இங்கிலீஷில் லத்தீன்லேருந்து வந்த வார்த்தை ஹோர் அப்படின்ற வார்த்தை, ஹோர் அப்படின்ற வார்த்தை. இதைத்தான் HOURன்னு எழுதணும், ஹோர் அப்படின்னு எழுதணும். இந்த ஹோர் அப்படிங்கிறது தான் ஓரா அப்படின்னு சொல்லி நம்ம இதில். அப்போ உலகம் முழுவதும் ஒரே சொல்லால் வழங்கப்படுகிறது இந்த மணி நேரம். அப்போ இந்த மணி நேரம் எப்படி பிரிக்கப்படுகிறது, பேர் வைக்கப்படுகிறதுனா வேற ஒன்றும் இல்லை, நம்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்களில் பூமிக்கு வெளியே இருக்கிறது, பூமிக்கு உள்ள இருக்கிறது ரெண்டா பிரிக்கிறோம். வெளியே இருக்கிறத அவுட்டர் பிளானட்னு சொல்றோம், வெளிவட்ட கிரகங்கள். பூமியினுடைய ஆர்பிட்டுக்கு உள்ள இருக்கிறத உள்வட்ட கிரகங்கள்னு சொல்றோம். வெளிவட்ட கிரகங்களாக இருக்கிறது பூமியினுடைய ஆர்பிட்டுக்கு வெளியே செவ்வாயுடைய ஆர்பிட் இருக்கு, அதுக்கப்புறம் குருவுடைய ஆர்பிட் இருக்கு, அதுக்கப்புறம் சனியுடைய ஆர்பிட் இருக்கு. அப்ப வெளிவட்ட கிரகங்கள் குரு, செவ்வாய், சனி. உள்வட்ட கிரகம் அப்படின்னு எடுக்கணும் போது உள்ள சென்டர்ல சூரியன், அதுக்கு மேல வந்து புதன், அதுக்கு அடுத்த ரவுண்ட்ல சுக்கிரன், அதுக்கு அடுத்து இந்த பூமி சந்திரன் வந்து உள்ளே வெளியும் போட்டோம். அந்த உள்வட்ட கிரகத்தோட சேர்த்துக்கிட்டோம்னா இது வந்து உள்வட்ட கிரகம். உள்வட்ட கிரகமானது சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன். இப்ப இதுல ஒரு சீக்வன்ஸ், இதுல ஒரு சீக்வன்ஸ் வச்சு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய உள்வட்ட கிரகங்களை எது அதிக நாளை எடுக்கிறதோ அதை முதல்ல போடுறோம். அப்ப இருக்கிறதுலே அதிக நாள் சுத்தி வரக்கூடிய கிரகம் உள்வட்ட கிரகங்கள்ல சூரியன், அதற்கு அடுத்து வர்றது சுக்கிரன், அதுக்கு அடுத்து வர்றது புதன், அதுக்கு அடுத்து வர்றது சந்திரன். இப்படி எழுதிக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம வெளிவட்ட கிரகங்கள்ல அதிக நாள் எடுத்துக்கிறது சனி, அதுக்கடுத்து வந்து குரு, அதுக்கடுத்து வந்து செவ்வாய். அப்ப இதுதான் ஓராவுடைய வரிசை சீக்வன்ஸ். நீங்க போய் ஓரா சக்கர வரிசைன்னு போட்டீங்கன்னா நான் சொன்னது சீக்வன்ஸ் எழுதுவாங்க. அதுக்கு காரணம் இதனுடைய சுற்றுக்கால அடிப்படையில் இறங்கு வரிசையாக எழுதியிருக்கிறாங்க. இந்த இறங்கு வரிசையில ஒரு நாளினுடைய சூரிய உதயம் எந்த ஓரையில உதிக்குதோ அந்த ஓரையினுடைய கிரகம் என்ன கிரகமோ அந்த கிரகத்தினுடைய பேர் தான் அன்றைய நாள். அப்ப இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைய காலையில் சூரிய உதயம் அப்படிங்கிறது வந்து சூரிய ஓரையில் உதிக்கும், அதனால் இது சூரிய தினம். அடுத்து சூரிய ஓரைக்கு அடுத்து சுக்கிரன், அதுக்கப்புறம் புதன், அதுக்கப்புறம் சந்திரன், சனி, குரு, செவ்வாய். திருப்பி இதே மாதிரி ரிப்பீட்டா வரும்பொழுது 24வது ஓரை அப்படிங்கிறது முடிஞ்சு 25வது ஓரை சந்திர ஓரையில வந்து நிற்கும். அப்போ அடுத்து 24 மணி நேரம் கழிச்சு அடுத்த நாளுடைய சூரிய உதயம் சந்திர ஓரையில் ஆரம்பிக்கணும். அடுத்த நாள் சந்திர தினம், அதாவது திங்கள், இங்கிலீஷில் வந்து மூன் டேன்னு சொல்றோம். அப்ப இந்த ஓரைகள் எதற்காக வடிவமைக்கப்பட்டது, டிசைன் பண்ணப்பட்டதுன்னா நமது கால நேரத்தை புரிந்து கொள்வதற்காக. அப்ப எதற்காக இதுக்கு பேர் வச்சாங்கன்னா, நீங்க ஸ்கூல்ல படிக்கிறப்ப 5 டீம் பிரிப்பாங்க இல்லைங்களா? எல்லாத்தையும் 5 டீமா பிரிச்சு முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படின்னு சொல்லி பேர் வைப்பாங்க. அப்ப நீங்கள்லாம் முல்லை தேசத்து இளவரசர்களா, பாலைவனத்தில் இருக்கக்கூடிய பைங்கிளிகளான்னு கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ என்னன்னா இது வந்து எதற்கு பிரிக்கிறது அப்படின்னா அந்த துறை சார்ந்த அல்லது ஒரு விஷயத்தை பிரிப்பதற்காக ஒரு பேர் வச்சிருக்கிறாங்களே தவிர அந்த பேருக்கும் இந்த கிரகங்களுக்கும் தொடர்பு இல்லை. எனவே திங்கள் என்ற தினம் திங்கள் ஓரையில் பிறந்ததால் அது திங்களுக்கான, அதாவது சந்திரனுடைய பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ப தேவையில்லை. அதே போலவே ஒவ்வொரு கிரகங்களுடைய ஓரை இது வந்து என்னன்னா சர்க்கிள் சர்க்கிளா சர்க்கிள் சர்க்கிளா ஒரு கால சுற்றுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்களே தவிர இதற்கும் ஓரைக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த ஜோசிக்காரங்க நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா அவங்களை இந்த ஓரையில் ஆரம்பிங்க, செவ்வாய் ஓரையில் ஆரம்பிங்க, சனி ஓரையில் ஆரம்பிங்க, நல்லா வந்துருவீங்கன்னு சொல்றதெல்லாம் அவங்கள குழப்பறதுக்காக. இதே போலவே தினம் என்பதை தான் திதின்னு சொல்றோம். தினம் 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 நம்ம சந்திரனை பார்க்கிறோம், அது குறைஞ்சுக்கிட்டும் கூடிக்கிட்டும் வருது, வளர்பிறை தேய்பிறைன்னு வருது. இது திதி தினகதின்னு சொல்றாங்க. அப்ப திதி என்பது சந்திரனை புரிந்து கொள்வதற்காக. சந்திரனுடைய ஓட்டமும் சூரியனுடைய ஓட்டத்தையும் இணைந்து புரிந்து கொள்வது வந்து யோகம். திதியில பாதி கரணம்.
அப்ப இது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய கால ஓட்டத்தை கணக்கிடுவதற்காக, எழுதி கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக வந்த விஷயத்தை இவங்க என்ன செய்யறாங்கன்னா எடுத்து வச்சுட்டு ஜோசிக்காரங்க திதியில பிறந்தா அப்படி, திதியை செஞ்சா அப்படி, நட்சத்திரத்துல பிறந்தா அப்படின்னு, இந்த நட்சத்திரத்தை செஞ்சா அப்படி, இந்த ஓரில் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இது எல்லாம் காலக்கணிதம் அப்படிங்கிறத மறந்து, இப்போ எப்படி நீங்க வந்து 24ஆம் தேதி பிறந்தீங்க, 25ஆம் தேதி பிறந்தீங்க, 30ஆம் தேதி பிறந்தீங்கன்னா உங்களுக்கு பலன் சொல்றாங்கல்ல, இது மாதிரி ஒரு பொதுவான பலன்களாக ஜோசியர்கள் கையாளப்படக்கூடிய விஷயம் தான் அந்த திதிகரண யோகத்துக்கு பலன் சொல்வது, அதுக்கப்புறம் ஓரைக்கு பலன் சொல்வது, அப்புறம் இந்த திதி இந்த கரண யோகத்தில் நல்லது நடக்கும், இந்த திதி இந்த கரண யோகத்தில் செய்தால் அது சிறப்பாக முடியும்னு சொல்றது எல்லாமே வந்து ஒரு புரிதல் குறைபாடு தானே தவிர இதை மக்கள் நம்ப தேவையில்லை. ஏன் நம்ப தேவையில்லை அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு ஜாதகத்துல இந்த கிரகம் இங்க இருக்கு சார், நான் உங்களுக்கு சரியா சொல்றேன். ஒரு ஜாதகத்துல என்னுடைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா நான் சொல்றது லாஜிக்காகவே சொல்றேன். குருவுடன் சேர்ந்த கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் பக்ரமாக இருக்கு, அல்லது குருவுடன் சேர்ந்த கிரகம் ஒரே ராசியிலிருந்து அந்த கிரகம் வந்து சந்தியில இருக்கு, அல்லது அந்த குருவுடன் சேர்ந்த கிரகம் ஏதோ ஒரு ராசியில இருந்து அது பரிவர்த்தனையாயிருக்கு அப்படின்னா இந்த ஜாதகருக்கு 2 தொடர்புகள் ஏற்படலாம் அல்லது 2 திருமணங்கள் ஏற்படலாம்ன்றது விதி. அப்ப இந்த பையனுக்கு ஒரு நல்ல ஓரையிலையோ நல்ல நட்சத்திரத்திலையோ நல்ல தினத்திலையோ நீங்க திருமணம் பண்ணி வச்சா அந்த பையனுக்கு 2 திருமணம் ஆகாது அப்படின்னு சொல்லி நீங்க முடிவு எடுக்கிறது வந்து ஒரு குழப்பமான ஒரு முடிவு இல்லையா? அப்ப ஜாதகம் என்ன சொல்கிறதோ அதை செய்யும். அப்படி ஜாதகம் ஏதாவது சொல்லி அதை செய்யாம நீங்க ஏதாச்சும் ஒன்று செஞ்சு மாற்ற முடியும், சரியான திதியோ சரியான காரணத்தையோ சரியான ஓரையோ பிடித்து இந்த விஷயத்தை மாற்ற முடியும் அப்படின்னா இந்த விதி என்ன ஆகுறது? அப்ப ஜாதகத்துல கூடிய விதி நடக்குமா நடக்காதானா கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறப்போ அப்ப ஜோசியம் எப்படி என்ன ஆகும்னா ஜோசியம் வீண்னு அர்த்தம். இப்ப நான் சொல்றது என்னன்னா, நீங்க என்ன ஓரில் ஆரம்பிச்சாலும், என்ன திதியில ஆரம்பிச்சாலும், என்ன காரணத்துல ஆரம்பிச்சாலும் ஜாதகத்துல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் நடந்தே தீரும்ன்றதுனால இங்க நம்ம உட்காந்துக்கிட்டு வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் பிதுக்கி பிதுக்கி நம்ம காலம் பார்க்க நேரம் பார்க்க தேவையில்லை. நம்ம பிறந்த காலமும் பிறந்த நேரமும் தான் இறுதியானது. அது நம்ம முடிவு பண்றதுல அது இயற்கையாகவே இருக்குது. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சார் நான் வந்து ஜோசிக்காரரை பார்த்து பண்ணலாமே, இதை ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி பிறந்துட்டலாமே, என் குழந்தைய அப்படி எடுத்துடலாமே, என் குழந்தையினுடைய வாழ்க்கையை நான் தீர்மானிச்சிடலாமே நினைக்கிறாங்க. அதுவும் விதி தான். நீங்கள் நினைச்சிடுற மாதிரிலாம் எடுக்க முடியாது. நீங்கள் தப்பாக தான் அந்த குழந்தை பிறக்கும்னா நீங்கள் நல்ல நேரத்தில் பிறக்க வேண்டிய குழந்தைய கூட நீங்கள் வாயை வச்சு சும்மா இருக்காம ஒரு ஜோசிக்காரனுடைய மூலமாக அந்த குழந்தை தப்பான நேரத்தில் டெலிவரி பண்ண வச்சிருவீங்கன்றதுனால சரியாக புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜாதகருடைய வாழ்க்கை என்பது ஆல்ரெடி முடிவானது. அதை நீங்கள் எந்த ஓரையிலையுமே, எந்த திதியிலையுமே, எந்த கரணத்திலையுமே, எந்த யோகத்திலையுமே நீங்கள் ஆரம்பிச்சா அந்த அந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மை தானே தவிர, நீங்கள் எதை செய்யலாம் சார்? அப்போ வந்து திதி கரண யோகத்தில் என்ன செய்யலாம்னா பொதுவான காரியங்கள் செய்யலாம். பொதுவான காரியங்கள்னா ஒரு அன்னதானம் பண்ணுறீங்க, ஒரு கோயில் கட்டுறீங்க, ஒரு பூங்கா அமைக்கிறீங்க, ஊருக்கு ஒரு கிணறு வெட்டுறீங்க. அதாவதுங்க பொது காரியங்கள் செய்வதற்கு இந்த திதி கரண யோகங்களை இதற்கு முன்னால் பயன்படுத்திய விஷயங்களை அதை வந்து பாரம்பரியமாக நீங்கள் பயன்படுத்தலாமே தவிர, தனி மனிதனுக்கு நீங்கள் காலமும் பார்க்க தேவையில்லை, நேரமும் பார்க்க தேவையில்லை. எல்லாம் விதிப்படி தான் நடக்கும்ன்றதுனால பயம் இல்லாமல் எதை வேணாலும் தைரியமாக செய்யலாம். ஜாதகத்தில் இப்படிலாம் மாட்டிக்குவீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஜோசிக்கார அட்வைஸ் கொடுத்தாருன்னா அந்த காரியங்களை செய்யாமல் தள்ளி போடலாமே தவிர, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் அதை செஞ்சால் சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிறது வந்து அது புரிதல் குறைபாடோட செய்யக்கூடிய விஷயங்கள் தானே தவிர, இந்த மாதிரி திதி கரண யோகம் ஓரை இது மாதிரி காலத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய கால விதானம்னு சொல்றாங்க. அந்த கால விதானங்கள் கணக்குகள் எல்லாமே தனி மனிதனுக்காக பயன்படுத்த தேவையில்லை. எனவே உங்களுடைய ஜாதகத்தில் என்ன நடக்கும்ன்றதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை எங்கே ஆரம்பிச்சாலும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கூடிய நான் தன்னம்பிக்கையோட போங்க. இந்த தன்னம்பிக்கை குறைபாடோட எதுக்கு எடுத்தாலும் நான் ஒரு சமீபமாக ஒரு மீட்டிங் போயிருந்தேன். அதில் ஒரு ஜோசிக்காரர் என்ன ஓர என்ன ஓர என்ன ஓரன்னு கேட்டுக்கிட்டு தான் ஏறி உட்காந்து பேசுறாரு. சாப்பிட போறப்ப கூட அவர் என்ன ஓர என்ன ஓரன்னு கேட்டு தான் போறாரு. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா அப்போ அபத்த ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஒண்ணுக்கு மாறாத ஜோசியன்ட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா 60 நாளிகையிலையும் விஷ நாளிகைன்னு சொல்லுவான்ற மாதிரி இந்த ஜோசிக்காரங்க ரொம்ப குழப்புவாங்க. நீங்களும் காலத்தை ரொம்ப பார்த்து பார்த்து வாழ்க்கையை குழப்பிக்காம ஜஸ்ட் ஒரு வாழ்க்கையில ஒரு 3 தடவை 4 தடவைக்கு மேலே ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஜோசியத்தையே வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா மனம் அழுத்தமாகி மனநோய் வந்துருங்க. எனவே ஜோதிடம் என்பது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். எதுக்கெடுத்தாலும் 4 நட்சத்திரம் பார்த்தா வாழ்க்கை உருப்படாதுன்றதை தெரிஞ்சுங்க. 4 நட்சத்திரமே பார்க்க தேவையில்லை. எதற்கு பார்க்கலாம்னா, ஒரு கல்யாணம் பண்ணுறோம் குடும்பத்தில், கல்யாணமும் சிறப்பாகணுன்றதுக்காக இல்லைங்க. அப்போ அந்த சரியான முகூர்த்தத்தில் திருமணம் பண்ணால் அந்த தாலி கிடைக்கிறது, தாலி செய்கிறது, பூ கிடைக்கிறது, மண்டபம் கிடைக்கிறது, மாதிரி பொது சமூகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களோட நம்ம ஒட்டி போய்க்கலான்ற தன்மையில் செய்கிறோமே தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை எப்போ செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் பிறக்கும் போதே முடிவானது என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக சந்தோஷமாக கொண்டு போங்க. மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.